Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம idli milagai podi நல்லா மணக்க மணக்க கம கமன்னு சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நல்லா இது போல் வறுத்து அரைச்சி செஞ்சால் அருமையாக இருக்குங்க. ஒரு கப் அளவு முழு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். அரை கப் அளவு கடலை பருப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா உருவினது, இது நல்லா உருவிட்டு நம்ம கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருங்க. இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். எள்ளு ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாங்க. இந்த மிளகாய் பொடிக்கு நம்ம ஒரு 2 பெரிய பீஸு 2 துண்டு கட்டி பெருங்காயம் அதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. மிளகாய் ஒரு 10-15 எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எள்ளை போட்டுட்டு வெறும் கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா படபடன்னு பொரியிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துட்டு தட்டில் எடுத்து கொட்டி வச்சிடலாங்க. இதெல்லாம் போட்டால் நல்லா வாசமாக அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கட்டி பெருங்காயம் போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். இதையும் தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அடுத்து கடலை பருப்பு அதையும் போட்டுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இது நல்லா செவந்துருச்சு, இதையும் கொட்டிக்கலாம். அடுத்து உளுத்தம்பருப்பு அதையும் போட்டுட்டு செவக்க வறுத்துக்கலாங்க. இது நல்லா வறுபடுற டயத்துலேயே பாதி வறுபட்டுட்ருக்க டயத்தில் நம்ம இந்த காய வச்சுருந்த கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த கருவேப்பிலையெல்லாம் கையில் எடுத்து அப்படியே நொறுக்குனா நல்லா அப்படி நொறுங்குற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா நொறுங்குது. இந்த போல் நல்லா வறுத்து தட்டில் கொட்டி வச்சிடலாங்க. அந்த கருவேப்பிலையெல்லாம் போட்டால் நல்லா வாசமாக ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாய் ஒரு 10-15 மிளகாய் போட்டு நல்லா செவக்க வறுத்து தட்டில் எடுத்து வச்சிடலாம். காரத்துக்கு தகுந்தபடி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சில மிளகாயெல்லாம் ரொம்ப காரமாக இருக்கும். ரொம்ப காரமாக இருந்தால் ஒரு 10 போட்டுக்கலாம். மீடியமாக இருந்தால் ஒரு 15 சேர்த்துக்கலாங்க.
கடைசியாக வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு கல்லுப்பு அதையும் போட்டுட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். மிளகாயோட காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எல்லா பொருளையும் ஒன்றா போட்டுட்டேங்க. இதை போல் அரைச்சி எடுத்து வச்சுட்டா நல்லா ஒரு மாதம் வரைக்கும் வருங்க, நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது ஒரு பாட்டில் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வாசம் போகாமல் அருமையாக இருக்குங்க. இந்த இட்லி மிளகாய் பொடி ஒரு முறை இதை போல் செய்து பாருங்கள். நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா ரொம்ப நல்லா வாசத்தோடு அப்படியே இருக்குங்க. நீங்களும் மிளகாய் பொடி, இட்லி மிளகாய் பொடி இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with Chitra Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.